Hey man, why are looking dull? அண்ணா, எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்தாதண்ணே. நான் வேற இன்னைக்கு டென்ஷனா இருக்கேண்ணே. என் மேனேஜர் வேற இங்கிலீஷ்ல பேசுறேன்னு திட்டிட்டாருண்ணே. ஆமாண்ணே, எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்தாத அப்படின்றத எப்படி இங்கிலீஷ்ல சொல்றது? கொஞ்சம் சொல்லி தரியாண்ணே?
எரியிற நெருப்புல வந்து எண்ணெயை ஊத்தாத அப்படின்னு பிரதரை வந்து எப்படி நீ இங்கிலீஷ்ல சொல்லணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்தாத அப்படின்றதுக்கு இந்த இடியம் யூஸ் பண்ணி சொல்லாங்க. Don't add fuel to the fire. எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்தாதீங்க. நம்ம எப்பயாவது டென்ஷனா இருக்கும் பொழுது இன்னும் டென்ஷன் பத்துற மாதிரி சில பேர் பண்ணுவாங்க. அந்த டைம்ல நீங்க இந்த இடியமை யூஸ் பண்ணி சொல்லலாம், Don't add fuel to the fire. அப்படி இல்லைன்னா நம்ம ஆல்ரெடி டென்ஷன்ல இருப்போம், இன்னும் டென்ஷன் படுத்துற மாதிரி ஒரு சில அட்வைஸோ ஒரு சில விஷயங்களை பண்ணுவாங்க. அந்த டைம் நம்ம சொல்லலாம், You are adding fuel to the fire. You are adding fuel to the fire. Already நெருப்பு எரியிற மாதிரி எரிஞ்சிட்டு இருக்குது, அதுல வேற நீங்க வேற ஒண்ணும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஆட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். அதுவே இது மாதிரி செய்யாதீங்கன்னா Don't add fuel to the fire அப்படின்னு சொல்லுங்க. ஸோ இது மாதிரி புது புதுசான சென்டென்சஸ், இடியம்ஸ், வேர்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க.